எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருத்துமிகு சுகமாக 11ஆம் இடம் அந்த உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை இன்று சந்திர தரிசனம். இன்று 26/7/2025. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை கௌரி நல்ல நேரம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி துவிதிய திதி, நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், யோகம் சித்தி யோகம் காலை 7:25 வரை, பின்பு வியாதிபாத நாம யோகம், கரணம் பாலவ கரணம், சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம் மாலை 6:11 வரை, பின்பு உத்திராடம் நட்சத்திரம். தனுசு ராசிக்கு கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான். ஸோ இன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து பெயர்ச்சியை வந்துட்டாங்க. கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம வந்து இப்போ இந்த ஜோதிட குறிப்பில் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய வந்து தொழில் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, தொழில் செய்கிறவங்களுக்கான குறிப்பு. ஓகேங்களா? நான் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல வருமானம் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களோட தொழில் ஸ்தானத்தோட தொழிலுக்குன்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேரை வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோயிலில் அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். அந்த பேரை சொல்லி அர்ச்சனை செய்யணும். ஒரு 50 கிராம் அதில் வந்து ஏலக்காய் வைக்கணும். அர்ச்சனை தட்டில் வந்து தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதோட 50 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த ஏலக்காய் வச்சுக்கிட்டு தான் அர்ச்சனை செய்யணும். வாரம் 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 வியாழக்கிழமை செஞ்சுட்டு வர அந்த நிறுவனத்தோட பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும். இது ஒரு பரிகாரம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த நீர். ஓகேங்களா? மஞ்சள் கலந்த நீர்ல வந்து மாவிலை வச்சு நம்ம வந்து அந்த தொழில் செய்கிற இடம் ஃபுல்லாக வந்து தெளிச்சு விடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும் மாவிலை. ஓகேங்களா? மா இலையால் வந்து மஞ்சள் நீர். இப்போ மழை பெய்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை நீரை எடுத்து அதில் மஞ்சள் போட்டு மா இலையை வச்சு தெளிச்சிங்கனாலும் நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும். இது வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்ய வேண்டும். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். ஓகேங்களா? அடுத்து வந்து வரக்கூடிய வேலையாட்கள் வந்து நிரந்தரமாக இருக்கிற மாட்டுறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ஒரு விதமான கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் அல்லது அனுச நட்சத்திரம் அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரம் வர நாட்களில் வந்து பசுஞ்சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பிள்ளையார் பிடிச்சி அது மேலே அருகம்புல் வச்சு வழிபட்டோம்னா வேலையாட்கள் வந்து ஒத்துழைப்பு கிடைக்கும், நிரந்தரமாக வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம், இது வந்து சனி பகவானோட நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஸோ இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மாட்டு பசுஞ்சாணம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பூச நட்சத்திரம் இன்னைக்கு வருதுன்னா அந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு இந்த நாளில் வந்து பசுஞ்சாணத்தை எடுத்து அதில் வந்து பிள்ளையார் பிடிப்பாங்க. அது வெத்தலை மேலே அந்த பிள்ளையார் வச்சு அருகம்புல் ரெண்டை வந்து சொறி வச்சிட்டோம்னாவே, இந்த ஆஃபீஸில் சொறி வச்சாவே வேலையாட்கள் நல்லா நிரந்தரமாக வேலை செய்வாங்க. பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து திருப்பி இதை வந்து ஆற்றுல விட்டுட்டு, ஆற்றுல தண்ணி உள்ளனாலும் பரவாயில்ல, குப்பையில எக்காந்த கொண்டு போடக்கூடாது. ஓகேங்களா? ஆற்றுல தான், ஆற்றுல ஓடலனாலும் பரவாயில்ல, அங்கே போட்டுருங்க. அடுத்தது அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யுங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யுங்க. இது மாதிரி ஒரு 2-3 மாதம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, மாசத்துக்கு 3 தடவை வரும் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு 3 மாதம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக லேபர் உங்களோட கம்பெனியில் வந்து வேலையாட்களை வந்து நிரந்தரமாக வேலை செய்வாங்க. ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாருங்க, இந்த ராஜநிலையோட எண்ணெய் வந்து மார்க்கரில், பர்மனெண்ட் மார்க்கரில் வந்து எழுதுங்க. எங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் தான் எழுதணும். அதுதான் வந்து நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். மற்ற இடத்துல எழுதுனா அழிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் இதை குளிச்சுட்டு எழுதுங்க. எழுதக்கூடிய நேரம் காலை 6:02, 6:4, 6:6, 6:8, 6:20, 6:22, 6:33, 6:42, 6:51 இந்த டைமுக்கு முதல்ல எழுத பாருங்க. இதில் எழுத முடியலன்னா அடுத்தது வந்து 8 8, 8 2, 8 4, 8 6, 8 8, 8:20, 8:22, 8:33, 8:42, 8:51 இந்த டைமிங்கில் எழுதினாலும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதை தொடர்ந்து எழுதிட்டு வர, எழுத விடாது தொடர்ந்து. ஆனால் அதேமாரி ஒரு 21 நாள் தொடர்ந்து எழுதிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான லைஃப் வந்து கண்டிப்பாக எதிர்காலத்தில் கிடைக்கும்.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ராஜநிலையத்தோட அதிர்ஷ்ட எண் வந்து 33. ரிஷபராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 04. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 32. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 42. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 54. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 41. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 97. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 85. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 89. ஸோ இந்த எண்களை வந்து உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை கரெக்டாக கையில் எழுதிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு அப்புறம் உங்கள் குடும்ப நண்பர்களுக்கு வந்து சொல்லுங்கள், குடும்ப உறுப்பினர்கள் சொல்லுங்கள், நண்பர்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களுக்கும் கிடைக்கும். வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.